வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு, ஒவ்வொருத்தரோட கஷ்டத்தையும் தீர்க்கிறதுக்கு கடவுள் ஒரு குறிப்பிட்ட கிரக அமைப்பை கொடுத்து அதன் வழியா உங்களுக்கு தீர்வையும் கொடுப்பார். அந்த மாதிரி உங்களோட கஷ்டமும் வேதனையும் நீங்கணுங்கிறதுக்காகவே கடவுள் ஒரு அற்புதமான கிரக அமைப்பை கொடுத்து அதன் வழியாக இந்த ரெண்டு விஷயம் சரியாயிட்டாலே வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி அர்த்தம். அந்த ரெண்டு பிரச்சனையை சரி செய்வதற்கு இறைவன் பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு கொடுத்திருக்கும் இந்த அற்புதமான யோகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த யோகம் எந்த ராசிக்கு இவ்வளவு அற்புத பலனை தரப்போகுதுங்கிறதையும் பார்க்க போறோம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. ஏன்னா நீங்க வந்து ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். அந்த டைட்டிலை பார்த்துட்டு நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் நிறைய பேருக்கு போய் காமிக்கும். நீங்க நேரடியாகவே யாருக்காவது அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, இல்ல வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்ல அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கணும், இல்ல ட்விட்டர்ல அனுப்பலாம், இன்ஸ்டாகிராம்ல அனுப்பலாம் நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் காமிக்கும். நீங்க அதுல எதுல வேணாலும் நேரடியா ஷேர் பண்ண முடியும். மகர ராசிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கும் இந்த யோகத்திற்கு பெயர் அஷ்டமங்கல யோகம். அஷ்டமங்கலம் அப்படின்னாலே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்கும் ஒரு யோகம்னு பெயர். பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு குருவோடு சுக்கிரன் மிதுன ராசியில் இணைவதால் தான் இந்த அஷ்டமங்கல யோகம் ஏற்படுது. இதுல குரு பகவான் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தா பண வரவை. ஒருத்தருக்கு மங்கள விஷயங்கள் அவருக்கு நடக்கணும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் குருவின் ஆதரவு, குருவின் பார்வை வேணும். அதனாலதான் திருமணத்துக்கு நம்ம வந்து வரன் பார்க்க போறோம்னா முதல்ல நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கறது வியாழ நோக்கு வந்துருச்சா, குரு பலன் வந்துருச்சா, அல்லது குரு பார்வை வந்துருச்சா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட குரு பகவானோடு கலத்திரக்காரகன், அதாவது பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரக்காரகன்னா சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் போய் இணைந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தரப்போறார். இரண்டு விதமான சிக்கல் உங்க வாழ்க்கையில முதல்ல சரியாயிருன்னு சொன்னோம். அதுல முதல் சிக்கல் அப்படின்னா அது திருமண தடை, இரண்டாவது கடன். அப்ப திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் கடனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த வீடியோ முழுமையான தீர்வை தரும். உங்களோட தடையும் உங்களோட சிக்கலும் சரியாயிரும். மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரம் அல்லது அவிட்ட நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த யோகங்கள் அப்படியே வேலை செய்யும். எல்லோரும் போல ஒரு நல்ல இல்வாழ்க்கையில் இணையும் ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி தீராத கடன், எனக்கு எந்த விதமான பண வரவும் இல்லை, அல்லது எனக்கு வரவை விட செலவு பன்மடங்கு இருக்கு, எனக்கு வரவே இல்லை, தொழில்ல வரா கடன் இருக்கு, வியாபாரத்துல பணம் முடங்கி கிடக்கு, வேலையில இன்கிரிமெண்ட்டோ அல்லது ப்ரமோஷனோ எதுவுமே எனக்கு கிடைக்கல, என் போனஸ் கூட நான் நினைச்ச மாதிரி வரல, அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செய்யும் இரண்டு விதமான பரிகாரங்கள் உங்களோட தடையையும் தாமதத்தையும் உறுதியாக நீக்கும். சுக்கிரன் என்பவர் பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரக்காரகன் சொல்லிட்டோம். அப்ப கலத்திரக்காரகன் சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். இன்னொன்னு, மகர ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்பது தனுசு ராசி, அது குருவின் வீடு. அப்ப குருவின் வீட்டை குருவே பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சுப விரயம் ஏற்படும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அப்ப விரயஸ்தானத்தை மங்கள கிரகங்கள், ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் தான் நவ கிரகங்களில் பரிபூர்ண சுபகிரகம், இயற்கை சுபகிரகம். அதே போல குரு என்பவர் தேவர்களுக்கானவர், சுக்கிரன் என்பவர் அசுரர்களுக்கானவர். அப்ப இருவருமே தேவருக்கும் அசுரருக்குமான குருமார்கள். அப்ப இரண்டு குருமார்கள் நம்மளுடைய சுப விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நமக்கு சுப செலவுகள் ஏற்படும். இவ்வளவு நாள் வரன் வரல, திருமண ஏற்பாடு செஞ்சு நின்னு போச்சு, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து கூட நிறைய மகர ராசி அல்லது மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் நின்னு போயிருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியில கடுமையான பாதிப்புல இருந்தோம். இப்பதான் ஏழரை சனி பரிபூர்ணமாக விலகி இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல திருமண தடையும் நீங்கிடும். பொதுவா திருமண தடை அப்படின்னாலே அது என்னென்ன கிரக அமைப்புனால ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு ராகு சேர்ந்திருக்கிறது, குரு கேது சேர்ந்திருக்கிறது, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அல்லது சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குரு சனி சேர்க்கை, லக்னத்தில் அல்லது ராசியில் ராகு அல்லது கேது இருக்கிறது, ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கிறது. இது எல்லாம் தான் செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம்னு பலவிதமான தோஷங்களின் வழியாக உங்களுக்கு திருமண தடையை கொடுக்குது. அப்ப இந்த கிரக அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குதுன்னா கண்டிப்பாக இப்ப நான் சொல்ல போற தீர்வு தான் உங்களுக்கான திருமண தடையை நீக்கும். ஏன்னா ஏழரை வருஷம் திருமணமாகலின்னு நிறைய வரன் பார்த்து ஓஞ்சி போயிட்டோம், வேதனையில இருக்கோம், பெரிய அளவுல மன உளைச்சலுக்கும் ஆளாயிருக்கும். நிறைய பேர் வந்து இனிமேல் வரன் பார்க்க வேண்டாம், நடக்கிறப்ப நடக்கட்டும், இல்லை நடக்கலினா கூட பரவாயில்லன்னு நினைச்சவங்க எல்லாம் நிறைய பேர் மகர ராசி அல்லது மகர லக்னத்துல இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திங்க. இந்த திருமண தடைக்கு நீங்க வழிபட வேண்டிய கடவுள்னாலே மகாலட்சுமி தான். ஏன்னா சுக்கிரனின் அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. அப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறதா திருமண தடையை நீக்கிறதுக்கான கடைசி பரிகாரமாகவும் நூறு சதவிகித திருமண தடையை நீக்கும் பரிகாரமாகவும் ஜோதிட சாஸ்திரத்திலையும் சரி முன்னோர்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் வந்து சொன்னதும் இந்த பரிகாரத்தை தான். இந்த பரிகாரத்தை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்றோம், ஏன் நூறு சதவிகிதம் இது வந்து ரிசல்ட்டை தரும்னு சொல்றோம்னா, இந்த பரிகாரத்தை முதன் முதல்ல செஞ்சது கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் இந்த ஹோமத்தை முத முதல்ல செஞ்சாங்க, பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஹோமத்துல பார்வதி தேவி என்ன மந்திரத்தை சொன்னாங்களோ அதே மந்திரத்தை உச்சரித்து தான் மூல மந்திரமாக கொண்டுதான் இந்த ஹோமம் செய்யப்படுது. இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்குவதற்கு இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் காரணமா இருந்திருக்கு. உலக பிரசித்தி பெற்ற ஹோமம் இது. நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு கூட இந்த ஹோமத்தை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தை கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனின் அதி தேவதையான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபரை அங்கே அமர வைத்து மகாலட்சுமியின் மாலையை அவர்களின் கழுத்தில் அணிய வைத்து இந்த ஹோமம் செய்யும் பொழுது கலத்திரக்காரகன் சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி மாலை கிடைக்கும் இந்த வேளையில் நமக்கு கல்யாண மாலை விரைவாக வரும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த பவர்ஃபுல்லான இந்த ஹோமத்தை எந்த ஆலயத்துல இப்ப ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில். சக்தி பீடங்களில் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் கருதப்படக்கூடிய இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. என்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னா இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் சேர்ந்து அஷ்டமங்கல யோகத்தை தராங்க. அப்ப இதற்குள்ள வரக்கூடிய ஒரு நாள்ல செய்யறது தான் விசேஷம். அதுதான் உங்களுக்கான நூறு சதவிகித பலனை தரும். அப்ப மகாலட்சுமிக்கு முதல்ல பிடிச்ச நாள் எது? வாரத்துல வெள்ளிக்கிழமை, மாதத்துல பௌர்ணமி. இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வருது. இன்னொன்னு அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாவும் இருக்கு. அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நாளாவும் இருக்கு. அப்ப மகாலட்சுமிக்கு பிடித்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நாள், அடுத்தது குரு சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இவ்வளவு அற்புதமான இந்த நாள்ல பரிகாரம் செய்யாம எந்த நாள்ல செய்ய போறோம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த ஆலயத்துல இந்த பரிகார ஹோமமான சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது தமிழ்ல ஆடி இருபத்தி மூணாம் தேதி ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையில தான் இந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க, திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, அல்லது சண்டை சச்சரவோடு தினம் உங்களோட நாட்களை கழிச்சிட்டு இருக்கீங்க, அல்லது நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது, விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சுன்னா கூட இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவியோட ஒற்றுமை அதிகரிக்கும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும், விவாகரத்து வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இரண்டாவது திருமணத்துக்கு நம்ம வந்து காத்துட்டு இருக்கோம், முதல் திருமணம் ரத்தானதுனால ஒரு மன வேதனை ஆயிடுச்சு, அந்த காயம் ஆறாததுனால இரண்டாவது திருமணத்துக்கு ரொம்ப தயங்கிட்டு இருக்கோம் அல்லது வரன் வரலன்னா அவங்களும் கட்டாயமா இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளணும். ஏன்னா நான் எப்பவுமே இரண்டாவது திருமணத்துக்கு தயாராயிட்டு இருக்கவங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில இந்த ஹோமத்தை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இப்ப இந்த மாதிரி ஒரு யோக நாள்ல நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அப்ப இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா முன்பதிவு செஞ்சிடலாம். குறிப்பிட்ட அளவுக்கு மேல உட்கார வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால இந்த ஹோமம் செய்யறதுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அனுமதிக்கிறாங்க ஆலயத்தின் சார்பா. அப்ப கண்டிப்பாக பதிவு செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கான இடம் உறுதி செய்யப்படும். இந்த ஆலயத்துல மகாலட்சுமி முன்னிலையில இந்த ஹோமம் நடைபெறுது. இன்னொன்னு, இந்த ஆலயத்தோட பெயரை நான் சொல்லும் போது உங்களுக்கு சொன்னேன், உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோயில்னு. அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரியே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஹோம குண்டத்தையும் அங்கே சம்பந்தப்பட்ட நபர்கள் அமரும் பொழுது அவர்களையும் பார்ப்பதால் உங்களுக்கு லக்ஷ்மியின் அனுகிரகம் கிடைக்கும். நவ கிரகங்கள் தான் உங்களுக்கு தோஷத்தை தருது. அது வந்து குருவாலையோ ராகுவால கேதுவால சூரியன் செவ்வாய் சுக்கிரன் போன்ற எந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்பட்டாலும் அந்த கிரகங்கள் இந்த ஹோமத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் செய்யும் பரிகாரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கான தோஷ நிவர்த்தி பெறும். நவ கிரகங்கள் சாந்தப்படும். அப்ப நவ கிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிட்டாலே நமக்கு திருமண தடை நீங்கிடுச்சுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் லட்சக்கணக்கான நபர்களோட திருமண தடையை நீக்கிய ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு மட்டும்தான் கட்டாயம். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா, சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சி தாண்டி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. அடுத்தது, இந்த அற்புதமான நாள்ல கடன் தீரணும்னு சொன்னோமே, அப்ப அந்த கடன் தீர்றதுக்கு நான் என்ன செய்யணும்னா, குரு என்பவரும் சுக்கிரன் என்பவருமே இரண்டு கிரகம் தான் நவ கிரகங்கள்ல பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் பொழுது, அதுவும் தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றாக இணையும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கான கடன் தீர்வதற்கான யோகத்தை தருவார்கள். அதனாலதான் அஷ்டமங்கல யோகம் ஏற்படுது. அப்ப அந்த அஷ்டமங்கல யோகத்துல ரெண்டாவதா இடம் பெற்றிருக்கக்கூடியது கடன் நிவர்த்தி அப்படின்னு. அப்ப அந்த கடன் நிவர்த்தி ஆயிடுங்கும் போது தொழில்ல வரல பணம், வியாபாரத்துல வரல, வேலையில வரல, கைமாத்தா கொடுத்தது வரல, ஃபாரெக்ஸ்ல போட்டோம், எம்எல்எம்ல போட்டோம், ஷேர் மார்க்கெட்ல போட்டோம், ஆனா நான் போட்ட நேரம் ஷேர் கீழே இருக்கு, கைமாத்தா கொடுத்த பணத்தை போய் கேட்கறதுக்கு வழி இல்லை, ஏன்னா நான் ரெக்கார்டா கொடுக்கல, அல்லது என் பணத்தை ஏமாத்திட்டாங்க, அல்லது பிரைவேட் ஃபினான்ஸ்ல பணம் போட்டு சிக்கலா இருக்கு, அல்லது நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்கேன், இல்ல கோர்ட்ல கேஸ் நடக்குதுன்னா, இது எல்லாத்தின் வழியாகவும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு பணம் வரும். நிறைய பேருக்கு கடனுக்கு வட்டி கட்டுற அளவுக்கு கூட இப்ப வருமானம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி அந்த மாதிரி நிறைய சிக்கலை கொடுத்துருக்கும். ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பண வரவிற்கான வழியை அதிகரிக்கும்.
பண வரவு தாராளமாக ஏற்படும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் யாரிடம் இருக்கு? மகாலட்சுமியிடம் இருக்கு. அப்ப மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய சுக்கிரனும் பெரிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய குருவும் ஒன்றாக இணையும் பொழுது உங்களுக்கு அஷ்டமங்கல யோகத்தின் வழியாக கடன் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். இந்த கடனை தீர்ப்பதற்கான பரிகாரம் என்னன்னா, இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு நாள், குரு சுக்கிரன் சேர்க்கை, இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல எட்டு தேங்காயை உடைத்து அதில் நெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டால் கடன் பரிபூரணமாக நீங்கிவிடும். இது எப்படி இவ்வளவு உறுதியா நான் சொல்றேன்னா, கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வந்தபோது நான் இதே மாதிரி ஒரு பரிகாரத்தை ரெக்கமெண்ட் பண்ணேன். அந்த பரிகாரத்தை செஞ்ச எல்லாருக்குமே கடன் தீர்ந்தது. இன்னைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ற பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், எல்லாத்தோட கடனும் நீங்கிய ஒரு அற்புதமான நிகழ்வு எனக்கு ஒரு மன நிறைவை கொடுத்ததுன்னா அதுதான். அந்த மன நிறைவின் அடிப்படையில தான் பல கிரக சேர்க்கைகளை தேடி தேடி நான் வந்து உங்களுக்கு பரிகாரம் சொல்றதோ தீர்வு சொல்றதோ நான் செஞ்சுக்கிட்டே வரேன். அதன் அடிப்படையில இந்த பரிகாரம் எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கும், எப்பேற்பட்ட பண சிக்கலையும் சரி செய்யும். உங்களுக்கு எந்த விதத்தில் பண வரவு வரும்னு நீங்க கணிக்கவே முடியாது. இந்த நாளில் நீங்க உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலையோ அல்லது ஏதாவது ஒரு மகாலட்சுமியின் ஆலயத்துல மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல எட்டு தேங்காய் உடைத்து அதுல நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கடன் தீருங்கிற நம்பிக்கை உடனடியாக கிடைக்கும். இவ்வளவு நாள் அவமானப்பட்டோம், வேதனைப்பட்டோம், நல்லா பழகுனவங்க கூட நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி விலகிட்டாங்க, குடும்பம் கூட நம்மளை எதுக்கும் உதவாதவங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா இப்போ குடும்பம் உங்களை ஆதரிக்கும், நண்பர்கள் உறவுக்காரர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. கடனை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள், திருமண தடையை விலக்கிக் கொள்ளுங்கள், நல்ல ஒரு இல்லறத்தை தொடங்குங்கள் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை அந்த நாளில் நானே முன்னின்று நடத்துவதால் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமியும் ஆடி வெள்ளியும் வரலட்சுமி நோன்பு நாளும் இணைந்து வரும் அந்த நாளில் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நம்ம எல்லோருமே நேரில் சந்திக்கலாம். அன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னிடத்துல நீங்க கேட்டு தெளிவு பெறலாம் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், உறவுக்காரங்க, ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிறவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் வழியாகவும் ஷேர் பண்ணுங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.